நான் கந்தசாமி சிவபாய்க்கும் நான் இருக்கிறது முட்டேன் நேசம் முடிப்போம் இன்றைக்கு சம்பளம் காசு தீயன் காசு எடுக்க போகிறேன் இருநூற்றி ஐம்பது ரூபா அடுக்க போவேன் அவர் அந்த பழைய போஸ்ட் போஸ்ட்மார்ட்டர் இருந்தவர் அவருக்கு தனக்கு வீடு போட இல்லையாண்டு என்னை பார்த்துட்டு போய் அங்கே சட்டி உள்ளுக்குள்ளே உள்ளே வந்துட்டார் அதுக்கு பிறகு வேண்டும் ஒரு பொடியன் வந்து உனக்கு காசு எல்லாம் இப்படி எனக்கு இடத்தேயாது நடக்க இலாது நான் ஆஸ்பத்திரியில் நான் வந்தேன் ரெண்டு ஜெரில் அப்படி கொடுக்கற அது இங்கே உனக்கு வருத்தம் காட்டு ரெண்டெல்லாம் காய்ச்சி பேசினார் காட்டை தூக்கி வடி போட்டார் அப்போ என்னங்க காட்ட நான் வச்சுட்டு கெஞ்சி என்ன கெஞ்சி அளவெண்டு அழுது என்ன கேளா என்ன அங்கே பொம்பளை பிள்ளைன்னு இருந்தேன் அவன் சேர்ந்து தான் பேசினேன் அப்போ நான் கேட்டேன் கேளாது தாரும் கோண்டு கோந்த ஏலாத ஆக்கள் எல்லாரும் வைக்கணும் உனக்கு என்ன ஏலாது காட்டும் இருக்கா பார்ப்போம் അപ്പിയെല്ലാം കലച്ച അപ്പം ഞാൻ കലക്കുന്നത് എളിക്കാ ക അത് ഇരുപനൂറ്റി അമ്പത് രൂപ കാസിക്ക പോകുന്ന സമ്പളി പേശി വെറുതെ പേര് കടശിയാ എല്ലാം വേണ്ടി രണ്ട് പോയിട്ട് തൂക്കി നാട് എടുത്ത് എടുത്തു പോട്ട് കടശിയാ പേരുന്ന കടിയാ കടശിയാത്ത ചമ്പളക്കാട്ട് പന്നാ

எங்களை வீட்டுக்கு எங்க சந்தைக்கு ஒரு மயிரு ஒரு ரெண்டு ஒரு வந்திருந்து பாருங்க நடந்தது நடந்தாம்போர நாங்க எங்களுக்கு என்ன சைக்கிள் இருக்கா இது வாகனம் இருக்கா நாங்கள் மிச்சக்கார ரெண்டாப்புறம் எல்லாரும் தூக்கி முடிக்கிறதா ஐயா கண்ணம் தெரியாது அதுக்கு இல்ல சுவர் வரத்தங்கூட

ભંરવા ખ્રામ ધેંાય સે કેંજ સે કેંર ખ્વાય સે કેંરિં સે શારાકેં સેંજાય સેંજજાય સેંજય સે